கிருபானந்த வாரியார் நீங்கள் எல்லாருமே வந்து கேட்டிருப்பீங்க, அவர் பேர் வந்து தெரிஞ்சிருக்கும். அண்ட் யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதில் கிருபானந்த வாரியார் சொற்பொழிவு அப்படின்னு போட்டிங்கன்னா அவருடைய எல்லா சொற்பொழிவும் வரும். கேட்கவே வந்து அவ்வளோ இனிமையாக இருக்கும். தீபாவளிக்கு இந்த பட்டாசுலாம் கொடுத்துட்டாங்க போல். பசங்க வந்து பார்த்திங்கன்னா புஸ்வானம் எல்லாத்தையும் வந்து இங்கே தான் வடிச்சிட்டு இருந்தானுங்க. என் பையனும் அம்மா இங்கே தான் வடி இங்கே தான் வெடிப்பேன், ஸோ வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க சொன்னான். ஸோ அதனால் ஒரு சின்ன கிளிப். சரி, come to the point. Kirupananda Variyar திருநட்சத்திர பெருவிழா, அ- அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் இறந்த நாள். அதை வந்து எ- எனக்கு தெரிஞ்சு காங்கேயநல்லூரில் கொண்டாடுவாங்க. அவர் பிறந்த ஊர் அதான். சுற்று வட்டாரத்துலேயும் சரி, எனக்கு தெரிஞ்சாப்புலையும் சரி, எங்கள் ஊரில் மேல் படப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான மணிமண் மணிமண்டபம் இருக்குது. அவருடைய பிறந்த நாளும் சரி இறந்த நாளும் சரி விசேஷமாக வந்து எங்கள் ஊரில் வந்து செய்வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேருக்கு வந்து மதிய உணவு அன்னதானம் வந்து வழங்குவாங்க. ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டி போல் இங்கே எங்கள் தெருவுக்கு வந்து சாமி வந்தது. தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் முருகனுக்காக சொற்பொழிவு ஆற்றிய பெருமை இவருக்கு சேரும்.